ஆளுகின்ற கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் ஆப்பு அடிக்கும் தமிழக வெற்றிக் கழகம். சில வருடங்களுக்கு முன்பு நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். ஆரம்பித்த உடனே நாடாளுமன்ற தேர்தல் எனது இலக்கு அல்ல, 2026இல் நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் தான் எனது இலக்கு என்று கூறி அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாநகர பகுதியில் மாநகர நிர்வாகியாக இருக்கும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். நடிகர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு 2000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள், இரத்த தான முகாம் உள்ளிட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகர தமிழக வெற்றிக் கழகம் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் ஏற்பாட்டில் சங்கரப்பேரி பகுதியில் உள்ள கங்கா பரமேஸ்வரி விளையாட்டு மைதானத்தில் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு 32 அணிகள் கலந்து கொள்ளும் முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வந்தது. இன்று இறுதிப் போட்டி நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் மாதாநகர் வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்றது. முதல் பரிசாக கோப்பை மற்றும் பரிசு தொகை 25,000 ரூபாயை SAM Kishore வழங்கினார். இரண்டாவது பரிசாக கோப்பை மற்றும் பரிசு தொகை 20,000 ரூபாயை JKR Murugan வழங்கினார். இரண்டாவது பரிசாக கோப்பை மற்றும் பரிசு தொகை 20,000 ரூபாயை JKR Murugan வழங்கினார். மூன்றாவது பரிசாக கோப்பை மற்றும் பரிசு தொகை 17,000 ரூபாயை முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் வழங்கினார். நான்காவது பரிசாக கோப்பை மற்றும் 10,000 ரூபாயை முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் கோல்டன் வழங்கினார். சிறந்த பந்து வீச்சாளருக்கான பரிசை இக்னேசிஸ் வழங்கினார். சிறந்த பேட்ஸ்மேனுக்கான பரிசை முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் வழங்கினார். தூத்துக்குடி மாநகரை பொறுத்தவரை ஆண்ட கட்சிக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் கடும் சவாலாகவே தமிழக வெற்றிக் கழகம் செயல்பட்டு வருகிறது. கடந்த ஒரு வருட காலமாகவே முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு செயல்பட்டு வருகிறார். இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள வேளையில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருவது தூத்துக்குடி மாநகர் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. நடிகர் விஜயின் பிறந்தநாள் விழா கிரிக்கெட் போட்டியை முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.